செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனரூபினி தனரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிதி மோசடி விசாரணைகளை தீவிரப்படுத்தும் sri lanka அரசு. யோசித்த ராஜபக்ச அதிரடி கைது. மன்னார் துப்பாக்கி சூட்டு சந்தேக நபர்களுக்கு விளக்கம் மறியல். புதிய சந்தேக நபராக கடற்றொழிலாளி. இந்தியாவில் இருந்து 4500 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி. உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய புதிய நடைமுறை. வேங்கை வயல் குறித்து தவறான தகவல் பரப்பக்கூடாது. தமிழக அரசு விசேட அறிவிப்பு. ஹமாஸினால் 4 இஸ்ரேலிய பயண கைதிகள் விடுதலை. செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வர் யோசித ராஜபக்ஷ இன்று காலை குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டதாக sri lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வரான யோசித ராஜபக்ஷ பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்களை செய்ததற்கான போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபர் தெரிவித்ததை அடுத்து கைது செய்யப்பட்டதாக sri lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியுள்ளது தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிடப்பட்ட போதிலும் ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கதிர்காமம் பகுதியில் உள்ள ஒரு காணியின் உரிமை குறித்து ஜனவரி 3ஆம் தேதி யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்கியிருந்த நிலையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இதன்படி யோசித ராஜபக்ச தொடர்பாக குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மன்னார் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்ததுடன் பெண்ணொருவர் உள்ளடங்களாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த காவல்துறையினர் 5 பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மன்னாரைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கடற்தொழிலாளி குறித்த கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட ஐவரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் 4500 மெட்ரிக் டன் உப்பு நாளை மறுதினம் இலங்கையை சென்றடையும் என இலங்கை வர்த்தக கூட்டு தாபனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பருவமழை காரணமாக உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்கள் எதிர்கொண்ட சவால்களை தொடர்ந்து உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்தது. இதனால் 30,000 மெட்ரிக் டன் அயடின் இல்லாத உப்பை இறக்குமதி செய்ய sri lanka அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதுடன் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் உள்ளூர் தேவைக்காக உப்பு இறக்குமதி செய்யப்படவுள்ளது. இதன் முதற்கட்டமாக 4500 மெட்ரிக் டன் உப்பு நாளை மறுதினம் இலங்கையை சென்றடைய உள்ளது. ஜனவரி 31ஆம் தேதிக்குள் மேலதிகமாக 12,500 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து உப்பை இறக்குமதி செய்ய 2 இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது.
sri lanka அரசாங்கத்தின் எண்ணியல் பொருளாதார வேலை திட்டத்திற்கு இணையாக நடைமுறைப்படுத்தப்படும் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நெறிப்படுத்துவது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள முக்கிய சவால்கள் மற்றும் செயற்முறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
இலங்கையில் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை செயல்முறையை அறிமுகப்படுத்துவது மற்றும் அது தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று கொழும்பில் உள்ள இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தில் நடைபெற்றது. இதன்போது இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள முக்கிய சவால்கள் மற்றும் செயல்முறைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அதனுடன் தொடர்புடைய தரப்பினருக்கிடையிலான கருத்து பரிமாற்றம் மற்றும் இது குறித்து எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை அடையாளம் காணுதல் தொடர்பிலும் ஆராயப்பட்டது.
ஜனாதிபதியின் எண்ணியல் பொருளாதாரம் தொடர்பான தலைமை ஆலோசகரும் இலங்கை தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் தலைவருமான ஹான்ஸ் விஜயசூரிய மற்றும் அதன் பணிப்பாளர் சஞ்சய கருணாசேன ஆகியோர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்ததுடன் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டம் குறித்து நீண்ட விளக்கமும் அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நோக்குக்கமைவாக செயற்படுத்தப்படும் எண்ணியல் பொருளாதார வேலை திட்டத்திற்கு இணையாக நடைமுறைப்படுத்தப்படும் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை நெறிப்படுத்துவதே இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் நோக்கமாகும்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் பிரிவலையை பயன்படுத்த தடை செய்தமையினால் தமது அன்றாட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் நீரியல் வள திணைக்களத்தினர் குறித்த முடிவினை மாற்றாத பட்சத்தில் வீதிக்கு இறங்கி தாம் போராட வேண்டிய நிலை உருவாகும் எனவும் வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர்கள் எச்சரித்துள்ளனர். பிரிவலை உட்பட பல வகையான தொழில்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக சமாசம் உட்பட வடமராட்சி கிழக்கு கடற்றொழில் சங்கங்களுக்கு யாழ்ப்பாண நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளால் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டதை தொடர்ந்தே குறித்த அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டுள்ளனர்.
தங்கூசி விலை தடைன்றது வந்து அது 4.75 5 இஞ்சி விலை தானே தங்கூசி. அரசாங்கத்தால் உண்மையிலே தங்கூசி விலை தடையண்டா இலங்கை ஃபுல்லாக அது தடை செய்ய வேணும். ஏனென்றால் அது இலங்கை ஃபுல்லாக கொஞ்சம் இடத்துல விட்டு கொஞ்சம் இடத்துல விடாமல் இதென்ன தேவையில்லை. என்றால் இது வந்து 5 இஞ்சி 4.75 இஞ்சி என்றால் கிட்டத்தட்ட பெரிய கண் விலை. அதே நிலவரம் தான் அந்த சுருக்கு விலையும் பெரிய கண்ணுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது, சின்ன கண்ணுக்கு மறிக்கப்பட்டது. அது மாதிரி இது வந்து நண்டு வந்து சின்ன விலை படுத்தாலும் விட்டும் பெரிய விலை படுத்தாலும் விட்டும். நண்டால வந்து உண்மையிலேயே இப்போ இந்த எங்களை யாழ் மாவட்டத்தில் வடமராட்சி கிழக்கு சமாசங்கள் சங்கங்களுக்கு உகந்த வழியில் அதுதான் இப்போ பிரதானமான தொழிலாக இப்போ 4 மாதமாக நடந்து கொண்டிருந்தது. உண்மையிலேயே அது தடைதான் என்று சொன்னால் அதை இலங்கை ஃபுல்லாக தடை செய்ய வேணும். அது அரசாங்கம் உண்மையில முதல் இருந்த அரசாங்கம் தொய்வாக இருந்தது, மக்கள் சரியான இறுக்கமாக இருந்தவை. இப்போ வந்து அரசாங்கம் இறுக்கமாக இருக்குது, மக்கள் கொஞ்சம் அந்த தொழிலை விடலாம் இல்லை விடலான்னு நாங்கள் இப்போ கடத்தொழில் அமைச்சரை எங்களை சமாசத்துக்கு கூப்பிடுறாக்கி இருக்கிறோம். 2ஆம் தேதியோ இல்லை டேட் தரலாம்னு சொன்னது இன்றைய தலைவர் சொல்லியிருந்தார். சமாஜ தலைவர் 2ஆம் தேதி அப்படி டேட் தருவினம் என்று டேட் தந்தால் அந்த கூட்டத்தில் உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட வடமராட்சி கிழக்கு மக்கள் இல்லை எல்லாருமே வந்து கதைச்சு தான் அந்த தீர்மானம் எடுக்கணும். இது தடை செய்யலாமோ இல்லை தடை இதன்றது ஒன்றது வந்து ஏண்டா அவதானே இப்போ அரசாங்கம் அப்போ தடை செய்கிறது தடை செய்யாதது வந்து அவைதான் முடிவெடுக்கிறது. மக்கள் வர வேணும். மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு கிடந்து கொண்டு அவர் போய் கதை இவர் போய் கதை என்றால் 4 பேர் போய் கதைச்சு ஒரு பலனும் இல்லை. தடை என்றால் உண்மையிலேயே தடை. இப்போ அரசாங்கத்தின் நீதியல் வள திணைக்களத்தால் தடை என்றால் அது ஒரு அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருள் என்றால் தங்குசி என்ற சம்பந்தம் தடை என்றால் எல்லாருக்கும் தடை தான். இல்லையா அதை கதைச்சு பேசி விடலாம் என்று சொன்னால் எல்லாரும் வந்து கதைச்சு அரசாங்கத்தோட கதைக்கிறானே, கதைச்சு தானே தீர்மானம் எடுக்கும்.
இலங்கையில் கடந்த 2024ஆம் ஆண்டு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பணமோசடியில் ஈடுபட்டு 132 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுச் செல்வோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அதே நேரம் வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடியில் ஈடுபடும் சம்பவங்களும் உயர்வடைந்துள்ளன. இந்த நிலையில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் இடம்பெறும் பண மோசடிகள் தொடர்பில் 2023ஆம் ஆண்டில் 3675 முறைப்பாடுகளும் 2024ஆம் ஆண்டில் 4658 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதி பொது முகாமையாளர் காமினி சரர் யாப்பா தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் இடம்பெறும் பண மோசடிகள் தொடர்பில் 14 பேர் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபடுவது அதிகரித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு மன்னார் திருக்கேதீச்சர ஆலயத்திற்கு அதிகளவான பக்தர்கள் செல்லவுள்ள நிலையில் மாவட்ட அரசு அதிபர் தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலட்சக்கணக்கான மக்கள் மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்ள உள்ள நிலையில் இந்த முறை முன்னெடுக்கப்பட வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தில் இடம்பெறும் சிவராத்திரி பூஜை வழிபாடுகளில் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் இலட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டுள்ளதுடன் போக்குவரத்து ஒழுங்குகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்கலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்ட பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வழமையாகவே சிவராத்திரி என்றாலே திருக்கேதீஸ்வரம் என சொல்லப்படுகிறது. எனவே அந்த வகையிலே கடந்த வருடம் போன்று இவ்வருடமும் 8 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இங்கே வருகின்ற அந்த அடியார்களுக்கு சகல வசதிகளையும் செய்து கொடுக்கும் முகமாக இன்றைய தினம் அனைத்து திணைக்கள தலைவர்களும் அதே போன்று முப்படையினர் போலீசாரும் அழைக்கப்பட்டு எவ்வாறு இந்த சிவராத்திரி நிகழ்வினை சிறப்பான முறையிலே நடாத்துவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதே கோயில் பரிபாலன சபையினரால் மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் மற்றும் ஒவ்வொரு திணைக்களங்களாலும் மேற்கொள்ள வேண்டிய போக்குவரத்து, குடிநீர், மின்சாரம் மற்றும் உணவு விநியோகங்கள் மற்றும் வருகின்ற பொதுமக்களுக்கு. எனவே உண்மையில 8 லட்சம் பொதுமக்கள் வருகின்ற எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த திருவிழாவின் பொழுது வருகின்ற பொதுமக்களுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அந்த சிவராத்திரி நிகழ்வின் முக்கிய விடயமாகிய அந்த பாலாவி தீர்த்த குளத்தில் இறங்கி நீர் அள்ளி எடுத்து வரும் பொழுது எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாத வண்ணம் அங்கே அதற்குரிய நீர் எடுக்கிற அந்த பாலாவி குளத்திலே உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கடற்படையினர் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பிரசன்னத்துடன் உரிய பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
மட்டக்களப்பு ஏறாவூரில் தனது நண்பியை தேடி வீட்டிற்கு சென்ற 10 வயது சிறுமியொருவரை பாலியல் வன்கொடுமை செய்ய முற்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் காவல் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறையைச் சேர்ந்த 10 வயது சிறுமியொருவர் பெற்றோரினால் கைவிடப்பட்ட நிலையில் பிரதேச சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகளினால் சிறுவர் நன்னடத்தை இல்லத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஏறாவூரில் உள்ள நன்னடத்தை இல்லம் ஒன்றில் பராமரிக்கப்பட்டு வந்த குறித்த சிறுமி நேற்றைய தினம் பாடசாலைக்கு சென்ற நிலையில் மீண்டும் இல்லத்திற்கு திரும்பாததை அடுத்து நன்னடை உத்தியோகத்தர்கள் அவரை தேடி பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து குறித்த சிறுமி அவரது நண்பியின் வீட்டிற்கு சென்றதாக அறிந்த உத்தியோகத்தர்கள் அங்கு சென்றுள்ளனர். இதன்போது குறித்த சிறுமியின் நண்பி மற்றும் அவரது தாயார் வீட்டில் இல்லாத நிலையில் தனிமையில் இருந்த தந்தையார் சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்த முயற்சித்துள்ளார். இதனையடுத்து சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகளினால் சிறுமி மீட்கப்பட்டதுடன் 37 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த ஏறாவூர் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் காவல் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நிதி மோசடி விசாரணைகளை தீவிரப்படுத்தும் sri lanka அரசு. யோசித்த ராஜபக்ச அதிரடி கைது. மன்னார் துப்பாக்கி சூட்டு சந்தேக நபர்களுக்கு விளக்கம் மறியல். புதிய சந்தேக நபராக கடற்றொழிலாளி. இந்தியாவில் இருந்து 4500 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி. உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய புதிய நடைமுறை. வேங்கை வயல் குறித்து தவறான தகவல் பரப்பக்கூடாது. தமிழக அரசு விசேட அறிவிப்பு. ஹமாஸினால் 4 இஸ்ரேலிய பயண கைதிகள் விடுதலை. செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பு.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.